அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக 5வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு 9.75 ஏக்கர் மாந்தோப்பை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 9.75 ஏக்கர் மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு இடம் தள்ளி வந்துக்கிட்டு இந்த மாந்தோப்பு அமைச்சிருக்குங்க. இதை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு மாந்தோப்பை தாங்க இருக்குது. ரொம்ப ஒரு அருமையான இடங்க. 35 அடிக்கு ஒரு மாமரம்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாகவே வச்சுருக்காங்க. இந்த மாமரத்தோட வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வயசு 35 டு 40 ஆண்டுகள்னு இந்த இடத்தோட ஓனர் வந்துட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான இடம். நல்லா பச்சை பசேல்னு இயற்கை எழிலோட அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த செலும்புன்ற ஏரியாவில் ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபாலேருந்து 32 லட்ச ரூபா போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாந்தோப்போட விவசாயி வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு இந்த மாந்தோப்பு ஓனர் வந்து நம்மகிட்ட வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம விசாரித்து பார்த்ததில் குறைஞ்சபட்சத்துலேருந்து அதிகபட்சம், அதாவது 28 லட்ச ரூபாலேருந்து 30 லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு ஒரு ஏக்கரோட விலை வந்துக்கிட்டு விற்கிதுன்றதை நம்மளே விசாரித்தோம். சுற்றி இருக்க தோட்டத்துக்காரவங்ககிட்ட விசாரித்தோம். ஆனால் இந்த இடத்த இந்த மாந்தோப்போட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு வெறும் 12 லட்ச ரூபா தாங்க. 12 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த இடத்துல போரோ கிணறோ சர்வீஸோ எதுவுமே இல்லை. ஏன்னா மாந்தோப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு போரோ கிணறோ சர்வீஸ் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு தண்ணி இருந்தாலே வந்துட்டு இது போதும். பாருங்கள், நல்லா ஒரு ஆறு, நல்லா கொடைக்கானல் பேரிச்சமேரியிலிருந்து மலையிலிருந்து வர்ற தண்ணீர் தோட்டத்து வழியாக வந்துட்டு போகுது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றினதான விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துங்க. ஒரு ஏக்கர் விலை 12 லட்சம் ரூபாய். நிர்ணய விலையில் சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். நன்றி, வணக்கம்.